வணக்கம் Lanka four ஊடக நேயர்களே, மீண்டும் ஒரு செய்தியோடு சந்திக்கின்றோம். இந்த செய்தியிலே நாங்கள் குறிப்பாக நாங்கள் எடுத்துக்கொள்கின்ற விடயம் அர்ச்சுனாவினுடைய தோல்வி, அதாவது ஊசி கட்சியினுடைய தோல்வி. ஆரம்பத்திலே அவர்களுடைய அந்த அக்கறை இனம் அவர்களில் தேர்தலுக்கு தங்களுடைய விண்ணப்பங்களை சமர்ப்பிக்கின்ற பொழுது விட்ட தவறு, சிறுபிள்ளை வேளாண்மை வீடு வந்து சேராது என்பது போல அந்த அறிகுறி ஒன்று தென்பட்டது. அதன் பிற்பாடு அவர்களுக்கு அந்த ஒவ்வொரு இடங்களிலேயும் கேட்கின்ற அந்த அனுமதி கிடைத்து அனைத்து இடங்களிலேயும் ஒரு குறிப்பிட்ட இடங்களிலேயும் கேட்பதற்காக நாமினேஷன் தாக்கல் செய்தார்கள். செய்து அவர்களுடைய பிரச்சாரம் அமோகமாகவும் வெளிநாட்டில் இருக்கின்ற ஒரு சில அவர்களுடைய ஆதரவாளர்கள், ஊடகங்கள், பிழைப்புவாத அர்ச்சுனா வச்சு பிழைப்புவாதம் நடத்துகின்ற பிழைப்புவாத ஊடகங்கள் மற்றும் முகநூல் வீரர்கள் என்று பலர் அவரை பற்றி ஆதரவாகவும் தூக்கி அதிகமாக பாராட்டத் தொடங்கினார்கள். அதாவது முழுமையாக ஆராயாமல், முழுமையாக அவருடைய தவறுகளை சுட்டி காட்டாமல், அவர்கள் இந்த தவறுகளை சுட்டி காட்டியிருந்தால் இப்பொழுது அர்ச்சுனா ஒரு குறிப்பிட்ட இடங்களிலேயாவது வென்றிருப்பார். ஆம், என்ன தவறு விட்டார் என்று நாங்கள் பார்க்கின்ற பொழுது அவருடைய வார்த்தை பிரயோகங்கள் முகநூலிலேயும் நேரலையிலேயும் டிக்டாக்கிலே நேரலிலே அவர் பேசுகின்ற பேச்சுகள், வார்த்தைகள் ஒருபுறம் இருக்க, அவர் செய்த மகா தவறு திடீரென வந்து பிரச்சாரம் செய்வதற்காக தேசியத்தையும் மாவீரர்களையும் மேதகுவையும் தானாவீனா பூனா இயக்கத்தையும் மற்றும் மேதகு அவர்களுடைய குடும்பத்தையும் பிள்ளையையும் இழுத்து அவர் ஏதோ தான் இப்போ முழுமையாக தான் தான் அடுத்த தளபதியாக இருந்ததாகவும், தான் அவர்களை இப்பொழுதும் அப்பொழுதும் தான் நேசித்ததாகவும், அவர்களுக்காகவே இந்த தேர்தலில் நிற்பது போன்றும், தேசியத்தின் பால் மிகவும் ஏதோ அக்கறை உள்ளவர் என்பது போன்றும் இந்த தருணத்தில் அவர் அப்படி இருந்திருக்கலாம். இருந்தாலும் கூட இந்த தேர்தல் தருணத்திலே சத்திய பிரமாணம் எடுத்துக்கொண்டது, அந்த தூபிகளிலே போய் நின்று அவர்கள் தங்களுடைய உடைகளோடு தங்களுடைய அந்த கட்சி உடைகளோடு நின்று ஒரு சில பதாகைகள், ஒரு சில அறிக்கைகள் தொடர்ந்தும் அவர் தேசியத்தையும் மாவீரர்களையும் மற்றது மேதகுவையும் தூக்கி மற்றும் கரும்புலிகளையும் தூக்கி இப்படி பல விடயங்களை அந்த தானாவீனா பூனா இயக்கம் சார்ந்த விடயங்களை இவர் அந்த தேர்தலுக்காக பிரயோகித்தது மிக மிக தவறாக பலர், அதாவது இவருடைய ஆதரவாளர்களாக இருந்தாலும் சரி, இவருக்கு எதிரானவர்களாக இருந்தாலும் சரி, தேசியத்தை மதிக்கின்றவர்களாக இருந்தாலும் சரி, அதாவது மற்றவர்களும் அதனை தூக்கி வைத்து பிரச்சாரத்துக்கு உபயோகித்தார்கள். ஸ்ரீதரனாக இருக்கட்டும், கஜேந்திரகுமாராக இருக்கட்டும், சுகாசாக இருக்கட்டும், மணிவண்ணனாக, பலர் அதனை அந்த அந்த இயக்கத்தையும் அந்த சின்னத்தையும் அந்த மாவீரர்களையும் அந்த இயக்க தலைவருடைய பிள்ளைகளையும் தூக்கி பேச, ஆனால் இவர் பேசியது போன்று பேசவில்லை. ஆனால் மற்றவர்களும் கூட சிறிதனாக இருக்கட்டும், கஜேந்திரகுமார் அவர்கள் அந்த காலம் தொடக்கம் பேசித்தான் வருகிறார்கள். ஆனால் இவர் திடீரென்று வந்து நான் தான் அதற்கு சொந்தக்காரன் என்பது போன்ற பாணியிலே அவர் பேசியதன் காரணத்தினாலும் அந்த தேசிய ஒருமைப்பாடு, அந்த தேசியத்தை விரும்புகின்றவர்களுடைய அந்த வாக்கு இவருக்கு விரும்பியும் அளிக்கப்படவில்லை என்பது பெரிய ஒரு இவர் விட்ட தவறாக நாங்கள் பார்க்க முடியும். இவருக்கு தேசிய உணர்வு இருந்திருக்கலாம், ஆனால் இந்த தேர்தல் நேரங்களில் ஒரு குறிப்பிட்ட அளவு அவர்களை தூக்கி பிடித்து பேசியிருக்கலாம். இருந்தாலும் கூட இவர் அதிகபட்சமாக பேசியது தேர்தலுக்காக நடிக்கிறார், தேர்தலுக்காக பேசுகிறார், தேர்தலுக்காக பற்று காட்டுகிறார், தேர்தலுக்காக மாத்திரம் இவர் பிரயோகிக்கிறார் என்பதை பார்க்கக்கூடியதாக இருந்தது. அதே வேளையிலே ஒரு சில நடுநிலைமைகளையும் இவர் வகித்து வந்த காரணத்தினால் அவருடைய வாழ்த்துதல், போற்றுதல், தூற்றுதல் என்று மூ வகையிலே இவருக்கு இந்த வாக்கிலே அடி விழுந்திருக்கிறது. நிச்சயமாக இவருடைய தோல்விக்கு இதுவும் ஒரு பெரிய ஒரு காரணம். அதாவது தேசியத்தையும் தேசிய தலைவரையும் மேதகுவையும் மேதகுனுடைய மகனையும் மற்றும் இசைப்பிரியா இப்படி போன்ற அந்த இரண்டாயிரத்தி ஒன்பதிலே நடந்த அந்த அசம்பாவிதங்கள், அந்த படுகொலைகள், இவற்றை இப்பொழுது இவர் தூக்கி பிடித்து பேசியதால், இந்த தருணத்திலே பேசியதால் நிச்சயமாக அந்த தேசியத்தை விரும்புகின்ற பலருக்கு அது பிடிக்கவில்லை. அதாவது நீங்கள் எப்படியாவது செய்யுங்கள், எப்படியாவது இருங்கள், ஆனால் அதை அதை அந்தந்த நேரத்திலே அதற்கு பாவிக்க வேண்டும். உங்களுடைய பக்தி, பயம், விருப்பம் மற்றும் உங்களுடைய ஆதரவு இருப்பது எந்தவித காரணத்திலும் யாரும் மறுக்க முடியாது, அதை தடை செய்ய முடியாது. இருந்தாலும் இந்த பிரச்சாரத்திலே, இந்த வாக்கு வேட்டையிலே, இந்த தேர்தலிலே நீங்கள் பிரயோகித்தது நிச்சயமாக அர்ச்சுனாவுக்கு ஒரு பலத்த அடியாக தேசியத்தை விரும்புகின்றவர்கள் கொடுத்தார்கள். இந்த தோல்வியை அவர்கள் அவருக்கு இனிமேல் செய்யக்கூடாது என்ற ஒரு எச்சரிக்கையோடு கொடுத்திருக்கிறார்கள் என்றுதான் நாங்கள் பார்க்க வேண்டும்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு. வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.